Kadhai Maalai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு mahabharathத்தில் என்னை கவர்ந்த ஒரு பெண் கதாபாத்திரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த பெண்ணோட கதையை எதுக்காக இங்கே சொன்னேங்கிறத கதையோட கடைசியில் சொல்கிறேன். கதை கேட்குறதுக்கு முன்னாடி Kadhai Maalai சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கதையை கேட்டதுக்கப்புறம் உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ கதையை கேட்கலாமா? பிதாமகர்னு எல்லாராலும் புகழப்பட்ட அரசர்கள் யாருமே எதிர்த்து போரிட துணியாத பீஷ்மரை எதிர்த்து போராடின அம்பையோட கதையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். காசி நாட்டு மன்னன் தன்னோட 3 மகள்களான amabai, அம்பிகை, அம்பாலிகை 3 பேருக்கும் சுயம்வரம் நடத்துகிறாரு. அந்த சமயத்தில் விசித்திர வீரனுக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்பட்ட பீஷ்மர் சுயம்வரத்தில் கலந்துக்கிட்டு எல்லா மன்னர்களையும் தோக்கடிச்சிட்டு 3 பேரையும் தேரில் கூட்டிகிட்டு வராரு. இந்த 3 பெண்களில் அம்பையை ஏற்கனவே காதலிச்சு வந்த சௌபல நாட்டு மன்னன் சால்வன் ரொம்ப தூரம் வரைக்கும் தேரை பின்தொடர்ந்து வந்து பீஷ்மர் கூட சண்டை போடுறான். ஆனாலும் தோல்வியடைந்து திரும்பிடுறான். விசித்திர வீரனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு முன்னாடி amabai பீஷ்மர்கிட்ட சொல்கிறான், நான் சௌபல நாட்டு மன்னன் சால்வனை தான் விரும்புகிறேன், அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு உடனே பீஷ்மர் அப்போ நீ போய் அவனையே கல்யாணம் பண்ணிக்கன்னு அனுப்பி வச்சிடுறாரு. அம்பையும் ரொம்ப சந்தோஷமாக தன்னோட காதலன் கிட்ட போகிறா. ஆனால் சால்வனும் அத்தனை அரசர்கள் முன்னாடி என்னை தோற்கடிச்சிட்டு உன்னை தூக்கிட்டு போயிட்டார் பீஷ்மர், இப்போ திருப்பி அனுப்புனா நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிடுறான். தன்னோட காதலன் கைவிட்டதும் என்ன செய்யறதுன்னு தெரியாத amabai திரும்பவும் பீஷ்மர்கிட்ட போகிறா. சால்வன் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறா. அதுக்கு பீஷ்மர், நான் எங்கள் அப்பாவுக்கு பிரம்மச்சரிய விரதம் மேற்கொள்கிறதா சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அதை என்னால் மீற முடியாதுன்னு சொல்கிறாரு. திரும்பவும் சால்வன் கிட்ட போகிறா, அவன்கிட்டையும் நியாயம் கேட்குறா. இப்படி பீஷ்மர் கிட்டையும் சால்வன் கிட்டையும் மாறி மாறி நியாயம் கேட்குறதுலே 6 வருஷம் ஓடிடுது. வெறுத்து போய் இமயமலை சாரலுக்கு போய் அங்கே இருக்க பாகூத நதிக்கரையில் கட்டை விரலை ஊன்றி 12 ஆண்டுகள் கடுந்தவம் பண்ணுற amabai. முருகப்பெருமான் amabai முன்னாடி தோன்றி அவளுக்கு அழகே தாமரை மாலை ஒன்று பரிசளிக்கிறாரு. இந்த மாலையை யார் கழுத்தில் போட்டுக்கிறாங்களோ அவங்களால தான் பீஷ்மருக்கு மரணம்னு சொல்கிறாரு. உடனே அந்த மாலையை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு அரசராக போய் சந்திச்சு முருகப்பெருமான் சொன்னதை சொல்கிறா amabai. ஆனால் பீஷ்மரோட வீரத்துக்கு பயந்த அத்தனை அரசர்களும் அந்த மாலையை வாங்கிக்க மறுக்கிறாங்க. கடைசியாக பாஞ்சால அரசன் துருபதனை சந்திச்சு அவன்கிட்ட தன்னோட நிலைமையை எடுத்து சொல்கிறா. ஆனால் அவனும் அதுக்கு மாட்டேன்னு சொல்லவே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த மாலையை அங்கேயே போட்டுட்டு அரண்மனையை விட்டு வெளியேறிடுறா amabai. அந்த மாலையை துருபதன் பத்திரமா எடுத்து பாதுகாத்துட்டு இருக்கிறான். இதுலேயே பல ஆண்டுகள் போயிருது அம்பைக்கு. அதுக்கப்புறம் ஒரு காட்டுக்கு போய் ஒரு முனிவரை சந்திக்கிறான். அந்த முனிவர் சொல்கிறாரு, நீ போய் பரசுராமரை சந்திச்சின்னா உனக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உடனே அம்பையும் அவர் சொல்கிறத கேட்டு பரசுராமரை போய் சந்திக்கிறாரு.
நடந்ததெல்லாம் கேள்விப்பட்ட பரசுராமர், பீஷ்மர் மேலே தான் தவறு, அவர் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அம்பையை கூட்டிகிட்டு பீஷ்மர் கிட்ட வராரு. பீஷ்மருக்கு அறிவுரை சொல்கிறாரு. ஆனால் பீஷ்மர் அதை ஏற்றுக்கலை. உடனே பரசுராமருக்கும் பீஷ்மருக்கும் போர் மூழுது. ரெண்டு பேருமே சம வலிமையுடையவர்கள். அதனால் போர் வெற்றி தோல்வி இல்லாமல் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பரசுராமர் போரை தொடராமல் போர்லேருந்து விலகி போயிடுறாரு. திரும்பவும் தோல்வி அம்பைக்கு. இப்போ சிவனை நோக்கி கடுந்தவம் செய்கிற amabai, உன்னோட கோரிக்கை அடுத்த பிறவியில தான் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சிவன் வரம் கொடுக்குறாரு. உடனே அடுத்த பிறவி எடுக்கிறதுக்காக ஆசைப்பட்ட amabai தீயில விழுந்து இறந்துடுறா. அடுத்த பிறவியில துருபதன் மகளாம் சிகண்டிங்கிற பேர்ல பிறந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறா. ஒரு நாள் அரண்மனையில இருந்த தாமரை மாலையை ஆசையா எடுத்து கழுத்துல போட்டுக்கிறா. அதை துருபதன் பார்த்த உடனே amabai சொன்ன ஞாபகம் வருது. உடனே பீஷ்மருக்கு பயந்து தன்னோட மகளை அரண்மனையை விட்டு வெளியேற்றிடுறாரு. அரண்மனையிலேருந்து வெளியேறின amabai தவ வாழ்க்கை மேற்கொண்டு ஈஷிகருங்கிற முனிவருக்கு பணிவிடை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு நாள் அந்த முனிவர் சொல்கிறாரு, கங்கையாறு உற்பத்தி ஆகிற இடத்துல விபஜனம்ங்கிற விழா நடக்கிறக்குது. அந்த விழாவுக்கு வர தும்புரு மன்னனுக்கு நீ பணிவிடை செஞ்சா உன்னோட எண்ணம் ஈடேறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அம்பையும் கங்கையாறு உற்பத்தி ஆகிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே இருந்த கந்தர்வர்களை ஒருத்தன், நானும் நீயும் நம்ம தோற்றத்தை மாற்றிக்கலாமா, அதாவது நான் பெண்ணாயிடுறேன் நீ ஆணாயிடுன்னு சொல்லி சொல்கிறான். சிகண்டியும் அதுக்கு ஒத்துக்கிட்டு ஆணா மாறி போர் பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிறான். சிறந்த வீரனாயிடுறா. இப்போ திரும்பவும் பாஞ்சாலத்துக்கு போய் துருபதனை சந்திக்கிறான். தன்னோட பெண் ஆணா மாறி நிகரற்ற வீரனாக இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷமாக அவளை ஏற்றுக்கிறாரு துருபதன். இப்போ பாரத போர் ஆரம்பிச்சிடுச்சு. 9 நாட்கள் போர் நடந்து முடிஞ்சிருந்த நிலைமையில பீஷ்மரை கொல்லாமல் எப்படி வெற்றி அடைய முடியும் அப்படின்னு குழம்பின பாண்டவர்கள் பீஷ்மர்கிட்டயே போய் இதை பற்றி கேட்குறாங்க. உடனே பீஷ்மர் சொல்கிறாரு, நான் போரில் புறமுதுகு காட்டி ஓடுபவரோடையோ ஆயுதம் இல்லாதவரோடையோ பெண்களோடோ போர் புரிய மாட்டேன். பெண்ணாக பிறந்து ஆணாக மாறிய சிகண்டியை முன்னிறுத்தி நாளை என்னோட போர் செய். சிகண்டியின் முன்னாடி என்னோட ஆயுதம் பலன் இல்லாமல் போயிடும். அப்போ நீ என்னை எதிர்த்து போர் செஞ்சினா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இறுதியாக சிகண்டியை முன்னிறுத்தி செய்யும் 10வது நாள் போரில் தான் பீஷ்மர் வீழ்கிறார். ஒரு தவறும் செய்யாத amabai தனக்கு நியாயம் கிடைப்பதற்காக அடுத்த ஜென்மம் வர போராட வேண்டி இருந்தது. அதுவும் அந்த mahabharath காலத்திலேயே. அதனால் சின்ன சின்ன தோல்விகளுக்கெல்லாம் துவண்டு போகாமல் என்ன நடந்தாலும் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற தைரியத்தை வளர்த்துக்கங்க. இந்த மகளிர் தினத்தில் நான் உங்கள் அனைவருக்கும் சொல்ல விரும்புகிற கருத்து இதுதான். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆணுக்கு எதிராக இவ்வளவு துணிச்சலாக போராடின முதல் பெண் amabai தான். இதுக்கு முன்னாடி இவ்வாறு போராடின பெண் யாரையாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kadhai Maalaiயிலிருந்து ராஜி.